இரண்டு செம் சுடர் நுழைந்து இருந்தால் இணையணை மணிக்குழை காதில் சுருண்டதோடு புன்குண்டலம் திணியிருள் துறந்து தோள்புறம் துல்ல மண் மருண்ட தேவரை பரம் என மதிப்பவர் மையல் வல் இருண்மான இருண்ட கண்டமேல் முழுமதி கோத்து என இணைந்தே கண்டிகை சாத்தி வளம் கிடந்த முன்னூல் வரை அருவியின் வயங்கு மார்பிடை சென்னே தளம் கிடந்த வெந்தங்கள் ஊற்று அமுது என தரளம் ஹால் இல்லை சிலை சாத்தி இளங்கிடந்த மாளிகை பரப்பிடை இமைத்து இரன் இருண் முகம் பிளந்து ஆறும் கலந்த கிடந்த பால் கடல் முளைத்து எழும் இளம் கதிர் எனக்கவின் செய்து திசை கடந்த நாட்பாபயங்களில் பட்டிகை சேர்ந்து வாளெரிக்கும் தோல் நசை கடந்த நல்லார் மனம் கவர்ந்து உயிர் நக்க அங்கதம் சாத்தி ஹசை க கடங்களுள் வாரண உருவை நீத்து அணிகொள் உத்தரியம் பொய் பேய் திசை கடந்த மந்திர பவித்திர இழுத்து எழில் விரல் உழைவித்து உடுத்த கோவண மிசைபுலாம் துகில் அசைத்து உரகம் தன்னை நாள நாள இட இழுத்த போல்வியின் மணித்தலை கொடுக்க விண் விட இரும்புறம் தூக்கி தொடுத்ததார்பயம் தூக்கி நூபுரம் கடல் சொல் பதம் கடந்த அன்பர்க்கு அடுத்ததாள் இருட்டு இருநிதி கோமகன் அருந்தவ பயன் பெற்றான் செங்கண்மால் அயன் இந்திரன் முதல் பெரும் தேவர்க்கும் யாவருக்கும் மங்களம் தரு கடைக்கணாகன் ஒரு மங்களம் புனைந்தான் போல் சங்கை கொண்டு உகும்போதரன் முதுகின் மேல் சரணம் வைத்து எதிர்போந்த பொங்கமால் விடை மேல் கொடு நடந்தரன் சுரர்கள் பூத்து மழை தூர்த்தார் அந்தரத்தவர் அந்தர துந்துவி ஐந்தும் ஆர்த்தனர் சூழ வந்த அரக்கரும் இயக்கரும் பூதரும் மங்கள இய இயம் கல்ல கொந்தலர் கரும் உழல்ஹட மர்ந்த வளந்தைய கொள்ளைவள் விஞ்சையர் தாளம் தந்து அசைத்திட மலர்ந்த பூங்கொம்பர் போல் சாய்ந்து அசைத்தனராட துங்கம் ஆயிரம் கருவி ஆயிரம் மலை தூங்கி இருண்முளை தோறும் சிங்கம் ஆயிரம் வாய் திறந்து ஆர்த்து எனச்சிரங்கள் ஆயிரம் திந்தோள் அலங்கம் ஆயிரம் ஆயிரம் உடையவன் ஆயிரம் முகந்தோறும் சங்கம் ஆயிரம் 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 தடக்கையும் பிடித்து ஊத போக்கு மாயவன் புனர்பையும் இருள் மலர் புனர்பையும் கடந்து எம்மை காக்கும் நாயகன் அருச்சனை விடாத அருள்கதி அடைந்துலாவான அன்ன தூக்கு நேர் பல ஆயிரம் கரங்களால் தும் என முகம் தோறும் தாக்க வேறு வேறு எழுகுட முழா ஒளி தடம் கடல் ஒளி தாய்ப்ப முனிவர் அஞ்சலி முகிழ்ந்த செம் கையினர் மொழியும் ஆசிரியர் உள்ளம் கனி அரும்பி அரும் அம்பினர் பரவ உட்கருத்து ஒரு வழி கொண்டோ துணிவரும் கணநாதர் கொட்டதிர் கர துணையினர் மலை போல பணிவரும் கணர் ஆடிய தாளினர் பாடுநாவினர் ஏத்த இந்திரன் மணி காளாஞ்சி கொண்டு ஒரு மரங்கு எய்தமில் இலைவாசம் தந்தெல்லங்கு பொன்னடைப்பை கொண்டு ஈசன் ஓர் சார்வர மருந்துகோ மந்திரம் ஒளி ஆளவட்டம் பணி மாறவா அழல் தூபம் தந்து நேர நீர்க்கடவுள் பொன் கோடிகம் தாமரை கரம் தூக்க நிறுத்தி ஆடி கொண்டு எதிர்வர அடிக்கடி நிதிமுகத்து அளக்கை களக்கை கோனே கருதி ஆயிரம் சிதறிட தண்டி நன்கு ஹாம் சுகர் வினை செய்ய பருதி ஆயிரம் பனாடவி புரகரும் பல்மணி விளங்கு ஏத்த சுருதி நாயகன் திருவடி முடியின் மேல் சுமந்து பின்புறம் செல்ல கங்கை காவிரி ஆதிய நவநிதி கன்னியர் குளிர் தூங்க பொங்கு வாத்திரை கொழுந்து என கவரிகள் புரட்டவன் பிறை கேட்டு துங்கவாளீட்டு இடல் இருள் உடல் குழி விழிச்சுடரளம் செம்பங்கி சங்கவார் குலை குறிய குண்டோதரன் தன்மதி குடை தாங்க இடைக்கும் மான் உரு மேருயர் நெடுங்கொடி எகின வெண்கொடி ஞாலம் பிடிக்கும் ஊழினால் உளர் கடும் கால் இனமோ செறி விடநாகம் துடைக்கவாய் விடுமுவன வன்கொடி முதல் சூழ்ந்து சேவகம் செய்யும் கொடி குழாத்தின் புல்கொடி அரசாய் விடைக்கொடி குடை புயர்ந்து ஆட கண்முதல் பிரான் மருங்கு இரு கடவுளர் கப்பு விட்டு என தோன்றும் பங்கு வண்ண முதல் புத்தலை படையெடுத்து ஒரு குடவயிறு விடை பெரும் பூதம் பண்ண கப்பதி நென் நென்படை களமும் தன் பக்கமா சேவிப்ப அண்ணன் முச்சுடர் முளைத்து ஒருவரை நடந்து அணையது ஓர் மருங்கு எய்த பந்து நான் மறை பொருள் திரட்டு என வடபாடல் எய்து செய்து எதிர்கொட்ப தத்தன் ஏத்த வான் உயர் குண உருத்து எழுகடல் அடவிட்டு எதிர்நோக்கும் அந்தம் மாதியிலா நிழல் வடிவமா ஆடியன் நிழல் போல வந்து சுந்தரன் சாந்து நீரோடு திருமாலையும் எடுத்து எந்த அந்தன் அன்னத்தேரினன் நயன் வளப்பாங்கர் ஹராவளி கவர்சேன அன்னத்தேரினர் மாலிடப்பாங்கரு மலர் கரம் குவித்து ஏத்த பொன்னத்தே மலர் கொன்றையான் வெள்ளி ஹம்புருப்பொடு எழிய போந்தால் என்ன தேரணி மதுரை மாநகர் புறத்து எய்துவன் அவ்வேளை. தேவர்கள் தேவன் வந்தான் செங்கண்மால் இடையான் வந்தான் மூவர் கண் முதல்வன் வந்தான் முக்கண் எம்பெருமான் வந்தான் பூவலர் அயன்மால் காண பூரன் புராணன் வந்தான் யாவையும் படைப்பான் வந்தான் என்று.